நெல் இருக்குது, பசியும் பட்டினியுமாக காத்திருக்கக்கூடிய மாகாணத்தின் மக்கள் இருக்கிறார்கள். இவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும். கடையில கொடுத்தீங்கன்னா கடைக்காரன் வைக்கிறதா ரேட்டு. அப்ப மீண்டும் நோக்கம் சிதைந்து போகும். இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தை உருவாக்கி ஊருக்கு ஊர் ரேஷன் கடைகளை திறந்து நியாய விலை கடைகளின் மூலமாக நியாயமான விலையில் இந்த உணவு தானியத்தை கொண்டு போய் அந்த மக்களுக்கு சேர்த்தார். பட்டினியும் பசியும் ஒழிக்கப்பட்டது முதன் முதலில் தமிழ்நாட்டில். அங்கிருந்து தொடங்கியது தமிழ்நாட்டினுடைய பயணம். சரி, பசி பஞ்சம் பட்டினி ஒழிச்சாச்சு. அடுத்தது சோறு மட்டும் போதுமா? கல்வி. முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளை திறந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளி. உயர்கல்விக்கு அருகில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கு சென்று படிக்க வேண்டும். இலவச பஸ் பாஸ். பெண் பிள்ளைகளுடைய கல்வியை மேம்படுத்த வேண்டும். பத்தாம் வகுப்பு வரைக்கும் வந்தேன்னா திருமண உதவித்தொகை திட்டம். அப்புறம் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் அதை மாத்தினாரு. அதுக்கப்புறம் அதை நிப்பாட்டிட்டு இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் கல்லூரிக்கு வா, ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று அவர்களுக்கு எதை சொல்லி சொல்லி கல்வியை சொல்லி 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 கூட்டு வந்தாங்க. பத்தாம் வகுப்பு வரைக்காவது நம்ம பிள்ளைய படிக்க வச்சா கவர்மெண்ட் ஒரு உதவித்தொகை தரும் என்பதற்காக எட்டாம் வகுப்பிலோ ஏழாம் வகுப்பிலோ பூப்படைந்த பெண்களை வீட்டில் முடக்காமல் திருமணம் செய்து கொடுக்காமல் பத்தாம் வகுப்பு வரை படிக்க வைத்ததற்கு இந்த திட்டங்கள் எல்லாம் ஒரு காரணம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்போ அங்க அடுத்தது பெண்களுக்கு சொத்துரிமை. எனக்கு முன்பாக பேசிய, ஏன்னா சமூகத்தினுடைய பரவலான வளர்ச்சிக்காக இதெல்லாம் சொல்றேன். பரவலான வளர்ச்சி விவசாயத்தில் ஆரம்பிச்சாரு, கல்வியை கொண்டு வர்றார், பெண்களுக்கு சொத்துரிமையை கொடுக்கிறார். அவர் அன்னைக்கு பெண்களுக்கு சொத்துரிமையை கொடுத்தார். இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பெண்கள் அவர்களுடைய பெயரில் சொத்துக்களை பதிந்தால் வாங்கினால் பதிவு கட்டணத்தில் ஒரு விழுக்காடு தள்ளுபடி என்று அறிவித்திருக்கிறார். திருப்பி பெண்களின் கைகளில் பொருளாதாரத்தை பொருளாதார வலிமை மிக்கவர்களாக பெண்களை மாற்றுவதற்கான ஒரு பணி.